Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ஸ்பெஷல் பிரியாணி. பிரியாணி என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? பிரியாணினாலே ஸ்பெஷல் தாங்க. அதுவும் சீரக சம்பா அரிசியில் பண்ணுற பிரியாணினா ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. எப்படி பண்ணணும்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு வந்து நான் 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த சைஸுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் 1 கிலோ பிரியாணிக்கு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது வந்து சீரக சம்பா அரிசி 1 கிலோ அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோனா இந்த உலக்குக்கு எனக்கு 4.5 உலக்கு வருது. அடுத்து நம்ம தாளிக்கிறதை பார்த்துடலாம். 1 கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி நான் பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பிரிஞ்சி இலை ஒரு 2 பிரிஞ்சி இலையை நான் இது மாதிரி போட்டிருக்கேன். அடுத்து வந்து 2 பட்டையை நான் இது மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது வந்து நல்லா பொரியணும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரியும் போது அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த 5 வெங்காயத்தையும் நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதங்கணும். பிரியாணிக்கு வந்து டேஸ்டியாக வந்து இந்த வெங்காயம் தாங்க, அது வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். அதை வந்து இது மாதிரி 1-2 அரைச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்குனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நம்ம இது பண்ணிடலாங்க. அடுத்து வந்து நம்ம மட்டன் வேக வச்சிடலாம். அடுத்து மட்டன் வேகிறதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சிருக்கேன். அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து 1 கிலோ அரிசிக்கு வந்து நான் 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். என் கடையில் வந்து பிரியாணிக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்துடலாம். அடுத்து வந்து 4 பூண்டுக்கு ஒரு கொஞ்சமாக இஞ்சி வச்சுருக்கேன். இதையும் அரைச்சி நம்ம சேர்த்துடலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். நார்மலாக நீங்கள் வீட்டில் எப்படி மட்டன் வேக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சு இறக்கிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதை வேக வச்சு எடுத்துடலாங்க. அடுத்து வந்து நம்ம வெங்காயத்தை பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம இதோட வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அந்த பச்சை வடை போகணும். பச்சை வடை போனதுக்கப்புறம் நம்ம மற்றதை சேர்த்துடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுத்து வந்து பச்சை மிளகா சேர்த்துடலாங்க. நான் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை வந்து இது மாதிரி கீறி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். அடுத்து வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து வந்து கொத்தமல்லி, அடுத்து ஒரு பிடி அளவுக்கு வந்து புதினா. இதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் நல்லா வதக்குனதுக்கப்புறம் புதினா வந்து சுருங்கிரும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே இதாயிருச்சு. நான் கொஞ்சமாக வந்து புதினா ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தக்காளி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியும் நம்ம இதோட சேர்த்துடலாம். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வந்து அதிகமாக போட்டு தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். அதனால 1 கிலோவுக்கு ஒரு தக்காளியே போதுங்க. இப்போ இதை வந்து நல்லா வதங்கணும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுறலாம். அடுத்து வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாங்க. இதுக்கு வந்து நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அடுத்து வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. பிரியாணி மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பிரியாணி மசாலா எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாமே பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும், ஃபுல்லாக வச்சிடாதீங்க. நம்ம சிம்மில் வச்சு வதக்க வதக்க தான் நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் 1 கப் அளவுக்கு வந்து தயிர் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்துடலாங்க. 1 கப் தயிர்னால் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போடணுங்க. இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோட நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். நம்ம மட்டன் வேக வைக்கும் போது உப்பு போடலைங்க, அதனால் வந்து உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் நம்ம. அடுத்து வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாங்க. அரிசி வந்து நம்ம மட்டன் போடுறோம் பார்த்தீங்களா, போடுறதுக்கு முன்னாடியே கழுவி வச்சுருங்க. அப்போ தான் லைட்டாக கொஞ்சமாக ஊறும். இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. நான் வந்து 1 கிலோனா 4.5 உலக்கு வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. 1 கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றுருங்க. 4.5 கப்புனா நான் 9 கப் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மட்டன் வேக வச்ச தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அளந்து ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா அரிசி நல்லா அடிக்கூடி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் பரவும். இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது அந்த கொத கொத நம்மளுக்கு மேலே தெறிக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி நம்ம அரிசி போடும்போது வந்து நடுவில் விட்டு இது பண்ணக்கூடாதுங்க, நல்லா சைடில் விட்டு இது பண்ணணும். அரிசி இல்லைன்னா வந்து உள்ளே வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும். மசால் எல்லாமே எல்லா பக்கம் பரவுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிவிட்டு வந்து இதை வந்து நம்ம தம் போட போகிறோம். விசில் வச்சு இறக்க போகிறதில்ல. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து சமப்படுத்திடலாம். இது மாதிரி ரொம்ப அமுக்காமல் ஓரளவுக்கு இது பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஏன்னா ரொம்ப திகட்டும். லைட்டாக கொஞ்சம் மேலாப்பில் மட்டும் ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி வெயிட்டான பாத்திரத்தை தண்ணி வச்சு அதை மேலே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு போக எதுவும் போகாது. தம் போட்டுடலாம். தம் போடும்போது அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். இதை வந்து 8 நிமிஷத்துக்கு வந்து நம்ம விட்டுறலாம். இப்போ பாருங்கள், 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்றதை பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம லைட்டாக அடியிலேருந்து நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கவே இல்லை பாருங்களா. ஸோ ரொம்பவே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கூட குழையவே இல்லை பார்த்தீங்களா. நல்லா அரிசி பருக்க பருக்கையாகவே இருக்குது பார்த்தீங்களா. அளவு தண்ணி வந்து கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து குழையாமல் சூப்பராகவே வருங்க. மட்டனும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டது அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மட்டன் வாங்கினீங்கன்னா மட்டன் வந்து பீஸ் பீஸாக போகாது. ஸோ ரொம்பவே சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிறிஸ்மஸுக்கு இந்த சீரக சம்பா அரிசியில் பண்ண மட்டன் பிரியாணியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.